சை பெரும் நஷ்டம் கந்தசாமி என்ற ஒரு ஏழை தன் மனைவியுடன் சிறு குடிசை ஒன்றில் வாழ்ந்து வந்தான் வயதாகிவிட்டதால் வேலைக்கும் செல்ல முடியாது போகவே தங்களிடம் இருந்த பொருட்களை விற்று சாப்பிட வேண்டிய நிலை ஏற்பட்டது நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் உண்ண உணவின்றி தவித்தனர் இந்நிலையில் அவன் ஆண்டவனை நோக்கி இறைவா எங்களை ஏன் இப்படி படைத்தார் இப்படியே நீடித்தால் வறுமை தாங்காது நாங்கள் இறப்பதை தவிர வேறு வழியில்லை என வேண்டினான் அவன் மீது இரக்கம் கொண்ட இறைவன் அவன் முன் தோன்றி அவனின் குறைகளை தீர்க்க அவனுக்கு வாத்து ஒன்றை பரிசீலித்தார் அந்த வாத்து தினமும் ஒரு இடும் என்றும் அதை விற்று அன்றாடம் குடும்பத்திற்கு தேவையான வெற்றி வாங்கி வாழ்நாளை சந்தோஷமாக கழிக்கலாம் என்றும் கூறி மறைந்தார் வாத்து தினம் ஒவ்வொரு பொன் அவர்கள் அதை விற்று வாழ்க்கையை இனிதாக கழித்தனர் ஒரு நாள் கந்தசாமியின் மனைவி தன் கணவனிடம் சென்று தினம் தினம் இந்த வாத்து ஒவ்வொரு பொன்முட்டையே இடுகிறது இப்படியே இருந்தால் நாம் எப்படி பெரிய என்று சொல்லி இந்த வாத்தின் வயிற்றில் இருக்கும் எல்லா முட்டைகளையும் நாம் எடுத்தால் பெரிய பணக்காரராகி விடலாம் என்று ஒரு உபாயம் சொன்னாள் இதை கேட்ட கந்தசாமிக்கும் அது சரி என தோன்றியது உடனே கந்தசாமி அந்த வாத்தை பிடித்து வாத்தின் வயிற்றில் இருக்கும் எல்லா முட்டைகளையும் எடுக்க வாத்தை கொன்று அதன் வயிற்றை கிழித்தான் ஆ அந்த வாத்தின் வயிற்றில் ஒரு முட்டையுமே இருக்கவில்லை அதன் வயிற்றில் மற்ற வாத்துகள் போல் வெறும் கூடலே இருந்தது கண்டு இயங்கினர் தினம் ஒரு முட்டையிட்ட வாத்து இறந்து விட்டதால் வரமை அவர்களை மீண்டும் சூழ்ந்து கொண்டது தங்கள் பேராசையே பெரும் தரித்திரத்தை தந்தது என மனமருந்தி ஏழ்மையாகவே வாழ்ந்து உண்ண உணவின்றி இறந்தனர் ஆசிய அளவுக்கு மிஞ்சினா அது பேராசை பெருநஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தரும்